அனைவருக்கும் வணக்கம். New Syllabus படி யூனிட் ஃபைவோட Where to study தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். யூனிட் ஃபைவ் வந்து ஒரு முக்கியமான ஒரு யூனிட்டு. ஏன்னா டுவெண்ட்டி கொஷின், இருபது கொஷின் கேட்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கக்கூடிய ஒரு யூனிட்டு. ஏற்கனவே unit three, unit four, unit six எல்லாமே Where to study வந்து நம்ம வந்து போட்டோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அதுக்கான pdf link வந்து டைரெக்டாக கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சு படிச்சுக்கலாம். யூனிட் ஃபைவ் பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம், அது தனி சிலபஸாக இருந்தது ஓல்டு சிலபஸில். தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அதுவும் தனியாக இருந்தது. ரெண்டுமே சேர்த்து வச்சுட்டு இருபது கொஷின் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன், மேக்ஸிமம் லெசன்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். சிலபஸ் வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டு போயிடலாம். சிலபஸ் பார்க்க பார்க்க தான் நமக்கு வந்து புரியும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதனால் சிலபஸ் வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, சிலபஸை படிங்க, இதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்புறம் தேவையானது எக்ஸ்ட்ரா வேணுன்னா நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஆனால் சிலபஸ் இல்லாமல் படிக்காதீங்க. எந்தெந்த யூனிட் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்தந்த யூனிட்டுக்கு உண்டான சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க, Where to study கையில் வச்சுக்கோங்க. ரெண்டும் கையில் வச்சுட்டு படிச்சிங்கன்னா உங்கள் டைம் வந்து வேஸ்ட் ஆகாது. கரெக்டாக எது படிக்கணுமோ அதை மட்டும் நம்ம படித்து முடிச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக். திட்டக்குழு ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி தனியாகவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். திட்டக்குழுவை பற்றி நம்ம வீடியோ தனியாக போட்டிருக்கோம். நிதி ஆயோக்கை பற்றி தனியாக வந்து போட்டிருக்கோம். நிதி ஆணையத்தை பற்றி போட்டிருக்கோம். சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி பற்றி தனியாக ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் வீடியோ லிங்க் கொடுத்துறேன், நீங்கள் வந்து பாருங்கள். அந்த வீடியோட ஹெட்டிங் வந்து Question Area அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த வீடியோ எல்லாமே இருக்கும். ஸோ பாருங்கள், நிதி ஆயோக், வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, இதுக்குண்டான கொஷின் இருக்குது. நான் தனியாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி, பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை. ஸோ இது வரைக்கும் பழைய சிலபஸில் இருந்த இந்திய பொருளாதாரம் சிலபஸ்ஸு. கீழே தமிழ்நாட்டில் வளர்ச்சி நான் தான் பிரித்து கொடுத்துருக்கேன், அவங்க இப்போ வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூல ஆதாரங்கள்.
தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைமைகள், தமிழ்நாட்டில் புவியியல் தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும், நலன்சார் அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், நடப்பு நிகழ்வுகள், இது சார்ந்து வரக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே டாபிக் வைஸு படிக்கிறதுக்கு வசதியாக நான் பிரித்து வந்து கொடுத்துருக்கேன். இருபது கொஷின் அப்படின்றதுனால நம்ம மேக்ஸிமம் லெசன் படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ பாருங்கள், சிக்ஸ்த்து டேர்ம் ஒனில் பொருளியல் ஒரு அறிமுகம், ரொம்ப ஒரு பேசிக்கான லெசன், ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். செவன்த்து டேர்ம் ஒனில் உற்பத்தி, அதுவும் நீங்கள் அப்படியே படிக்க படிக்க சின்ன சின்ன கொஷின்ஸ் வந்து வரும். எயித்து டேர்ம் த்ரீயில் வந்து பொது மற்றும் தனியார் துறை. நைன்த்து டேர்ம் ஒனில் பார்த்தீங்கன்னா மேம்பாடு அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை. டென்த்து வால்யூம் ஒனில் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம். ஸோ இது வந்து டாபிக் ஒன்னாக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு வசதியாக கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டிய ஏரியான்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து, அப்புறம் ஃபஸ்ட்டு டென்த்து, டென்த்தில் ஓரளவுக்கு படிக்கலாம். லெவன்த்து ரொம்ப டீப்பாக படிக்கணும். டுவெல்த்து அங்கே தான் வந்து மெயினான பொருளாதாரம் சார்ந்த எல்லாமே அங்கே தான் வந்து இருக்குது. ஸோ டாபிக் டூவில் பாருங்கள், இந்திய பொருளாதாரம் ஒரு முக்கியமான லெசன். இந்திய பொருளா பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் ரொம்ப முக்கியமான லெசன். இந்தியாவில் மேம்பாடு அனுபவங்கள் மூணுமே வந்து சூப்பரான லெசன், நிறைய கொஷின் கேட்கக்கூடிய லெசன் இது மூணுமே. ஸோ டாபிக் த்ரீ பாருங்கள். டாபிக் த்ரீயில் பார்த்தீங்கன்னா வருவாய், வங்கி, நிதி சார்ந்த எல்லாமே இதிலே ஒரே டாப்பிக்கில் வச்சுருக்கோம். ஸோ செவன்த்து பார்த்தீங்கன்னா வரி மற்றும் அதன் முக்கியத்துவம். எயித்தில் வந்து பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். நைன்த் வந்து பணம் மற்றும் கடன். டென்த்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் வரிகளும். டுவெல்த்து எக்கனாமிக்ஸு தேசிய வருவாய், டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் வங்கியியல், டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் வந்து நிதி பொருளியல், டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் வந்து பணவியல் பொருளாதாரம். ஸோ வரி சார்ந்து பணம், நிதி சார்ந்த எல்லா லெசன்ஸும் இங்கே வந்து இருக்குது. ஸோ அடுத்து டாபிக் ஃபோர் பாருங்கள். டாபிக் ஃபோர் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு நைன்த்தில் இருக்குது. நைன்த்தில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை, டென்த்து டென்த்தில் பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அதே டென்த்தில் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். ஸோ இந்த லெசன்ஸ்னாலும் நீங்கள் ஒன்றா படிச்சிக்கலாம். டாபிக் ஃபைவ் பாருங்கள். டாபிக் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம் லெவன்த் எக்கனாமிக்ஸு ரொம்ப ஒரு முக்கியமான லெசன். இந்திய பொருளாதாரமும் தமிழ்நாட்டு பொருளாதாரமும் ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான லெசன். ஊரக பொருளாதாரம் அதுவும் முக்கியமான லெசன். ஸோ டுவெல்த்தில் வந்து பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், டுவெல்த் எக்கனாமிக்ஸில் வந்து பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல். டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஒரு லெசன் வந்து கவர் ஆகுது, ஒரு புதிய சமூக பொருளாதார ஒருங்கமைவை எதிர்நோக்குதல். ஸோ வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நடவடிக்கைகள், முக்கியமான நடவடிக்கைகள் எல்லாமே இந்த லெசனில் வந்து இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட்டு டாபிக் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டாபிக்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா லெசன் படிக்கும் போதே கவர் ஆகும். இருந்தாலும் நம்ம தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஐந்தாண்டு திட்டங்கள் வீடியோ கொடுத்துருக்கோம். திட்டக்குழு, நிதி ஆயோக், நிதி ஆணையம், ஜிஎஸ்டி, சரக்கு மற்றும் சேவை வரி, இந்த அஞ்சு வீடியோ நம்ம வந்து கொடுத்துட்டோம். முக்கிய வரிகள் வீடியோ நம்ம கொடுக்கல, கொடுத்துருவோம். இந்திய ரிசர்வ் வங்கி கொஷின் வந்து இருக்குது, நம்ம அதுக்கும் வீடியோ வந்து கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் கேட்கக்கூடிய பகுதிகள் இது எல்லாமே. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருக்கோம். நம்மளும் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து கொடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு டாபிக் செவனில் வந்து பாருங்கள். டாபிக் செவன் பாருங்கள், லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸு சமூக நீதி. டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் ஆட்சி அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. ஒரு முக்கியமான லெசன். ஏன்னா நீதி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் வந்து அங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும், அரசியல் சார்ந்து முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே. ஸோ அதனால் அது நீங்கள் ஓல்டு புக் இருந்தால் அல்லது பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கோங்க. எயித்து ஹிஸ்ட்ரியில் வந்து இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. லெவன்த்து தமிழில் தமிழகத்தில் கல்வி வரலாறு. டென்த்து ஜாகிரபி பார்த்தீங்கன்னா தமிழக இயற்கை பிரிவுகள். டென்த்து ஜாகிரபி வந்து தமிழ்நாடு மானுட புவியியல். நீங்கள் ஜாகிரபி வரும்போது படிச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது இந்த இது கூடயே நீங்கள் சேர்த்து படிச்சுக்கிட்டாலும் சரி. இது இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள் சார்ந்து அவங்க கொஷின் கேட்பேன் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது எத்தனை கொஷின் வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து நம்ம இருபது கொஷின் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு பதினஞ்சுக்கு மேலே நம்ம வந்து இதுலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கரண்ட் அஃபேர்ஸு கேட்டால் அது எவ்வளோ கேட்பாங்கன்றது அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. ஒரு சில நேரத்தில் கேட்காம கூட விட்டுறாங்க. ஸோ ஒரு பதினஞ்சு ப்ளஸ் கொஷின் நம்ம வந்து கவர் பண்ணிடலாம் கரண்ட் அஃபேர்ஸு தவிர்த்து. மேக்ஸிமம் லெசன் தான் கொடுத்துருக்கு. இதில் இருக்கிறத நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you. இதுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.